வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தரமான 3 ஹாரர் மூவிஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். 3 படமுமே வந்து தமிழ் டப்பிங்கில் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா 3மே வந்து தமிழ் டப்பிங்கில் இல்லை. ஒரு படம் தான் தமிழ் டப்பிங்கில் இருக்குது. அந்த எந்த படம்னு சொல்லிடுறேன், அதை நீங்கள் இங்கே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஃபஸ்ட்டு படம் வந்து love me if you dare. இந்த படம் வந்து 2024 தான் ரிலீஸ் ஆகிருக்கு. இந்த படம் வந்து தெலுங்கில் ரிலீஸ் ஆனிச்சு. ஆனால் நான் பார்த்தது வந்து மலையாளத்தில் பார்த்தேன். இப்போ கூட தமிழில் வந்து ரிலீஸ் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அமேசான் ப்ரைமில் தமிழ் டப்பிங் கூட இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். படம் வந்து ஒரு தரமான படம் தான், நல்லாயிருக்கு. இந்த படத்தோட ஒன்லைன் ஸ்டோரி அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம படத்தோட ஹீரோ வந்து ஒரு யூடியூபராக இருக்கார். அதாவது ஃப்ரெண்டு 2 பேரும் சேர்ந்து ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, மக்கள் இருக்காங்கல்ல, அவங்க வந்து இந்த பேய்கிட்ட பேசுகிறது, இறந்தவங்கள்ட்ட பேசுகிறது, இந்த மாதிரி மூட நம்பிக்கையான விஷயங்களை எல்லாம் போயிட்டு இவங்க நேரில் வந்து வீடியோ மூலமாக கவர் பண்ணி அதை வந்து யூடியூப்பில் போட்டு இது உண்மை இல்லை பொய் அப்படின்னு சொல்லிட்டு லைக்ஸு வியூஸு இது மாதிரி நல்லா கொஞ்சம் ரீச் ஆகிட்டு இருப்பாங்க. அந்த டைமில் வந்து என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு ஹீரோவுக்கு வந்து ஒரு விஷயம் தெரிய வருது. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு அப்பார்ட்மெண்ட் இருக்குது. அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ளே யார் போனாலும் இறந்து போயிடுறாங்க, அந்த ஒரு பேய் வந்து கொன்னுருது, எல்லாரையும் கொன்னுருது அப்படின்னு சொல்லிட்டு பெரிய லெவலில் பில்டப் கொடுப்பாங்க. நம்ம ஹீரோவுக்கு சொல்லவா வேணாம், அவர் வந்து நான் வந்து பேயே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கையான ஆள். அந்த நம்பிக்கையை உடைக்கிறவர். சரி, நான் கண்டிப்பாக அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ளே போகிறேன், ஆனால் நீங்கள் வர வேணாம்னு சொல்லிவிட்டு அவர் தனியாகவே போகிறாரு. அங்கே போயிட்டு அவர் வந்து அந்த பேய் கொன்னுச்சா இல்லை அது பொண்ணா இல்லை பேயா என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி தான் கதை மூவ் ஆகும். படம் வந்து நீங்கள் கண்டிப்பாக ஒரே ஒரு ரிக்வெஸ்ட் உங்களுக்கு, படம் வந்து நைட்டில் பாருங்கள், தனியாக பாருங்கள். என்ன சொல்கிறது, ஒரு ஃபஸ்ட்டு 1 hour மிரட்டி விட்ருவாங்க. ஐயோ நம்ம என்னடா அது ஆஃப் பண்ணிடலாமா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் தோணும். படம் நல்லா இருக்குது, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். படம் ஃபுல்லாகவே நல்லா தான் இருக்குது. ஆனால் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் வெயிட்டு காமிச்சிருப்பாங்க. இந்த படம் கண்டிப்பாக நல்லா இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டாவது படம் வந்து கோதா காலம். இந்த படமும் மலையாளத்தில் ரிலீஸ் ஆனிச்சு. இது தமிழ் டப்பிங்கில் இருக்குது. இந்த படம் தான் நான் சொன்ன தமிழ் டப்பிங் படம். இந்த படத்தோட ஒன்லைன் ஸ்டோரி அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம படத்தோட கதாநாயகனும் அவங்க அம்மாவும் தனியாக வந்து ஒரு வீட்டில் இருக்காங்க. ரீசெண்டாக தான் அவங்க பாட்டி கூட அந்த வீட்டில் இருந்து இறந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த வீட்டில் நடந்த சில அமானுஷ்ய விஷயங்கள் இவங்களுக்கு எதிர்பாராத நேரத்தில் நடக்கும். அது என்ன சொல்கிறது, அந்த வீட்டில் இவங்க 2 பேரும் மட்டும்தான் இருப்பாங்க. நம்ம ஹீரோவுக்கு மட்டும் அங்கே ஒரு சில சவுண்டு கேட்கும், யாரோ வர்றாப்புல தெரியும். ஆனால் பார்த்தா இவங்க ஹீரோ வந்து வெளியில் சொல்லும்போதுமே யாருமே நம்ப மாட்டாங்க. பார்த்தா நம்ம ஹீரோ வந்து ஒரு பைத்தியம், அவனுக்கு வந்து கவுன்சிலிங் கொடுக்கணும், அந்த மாதிரியெல்லாம் பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் கதையோட கடைசியில் ஒரு 15 நிமிஷம் வெயிட்டு கவனிச்சிருப்பாங்க இந்த படம்.
படம் கொஞ்சம் ஸ்லோவாக தான் போகும். ஒரு என்ன சொல்கிறது, ஒரு 40 நிமிஷம் கொஞ்சம் என்னடா அப்படிங்கிற மாதிரி தான் போகும். ஆனால் நம்மளை ஒரு பயத்தோடவே வச்சுருப்பாங்க இந்த படத்தில். என்ன அப்படின்னா, நம்ம அந்த வீட்டுக்குள்ளே இருக்க மாதிரியே ஃபீல் ஆகும். அது இந்த படத்தையும் நைட்டில் பாருங்கள், தனியாக பாருங்கள், நைட்டில் பாருங்கள், தனியாக பாருங்கள். ஒரு 40 நிமிஷத்துக்கு அப்புறம்லாம் நம்ம அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரியே ஃபீல் ஆகும். படம் கண்டிப்பாக ஒரு 15 நிமிஷம்லாம் லாஸ்ட் கிளைமேக்ஸில் வெயிட்டு காமிச்சிருப்பாங்க. படம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கு, தரமான படம். இந்த படம் தமிழ் டப்பிங்கில் இருக்குது. மூணாவது படம் எஸ்த்ரா. இந்த படம் வந்து ஒரு என்ன சொல்கிறது, இதுவும் ஒரு வீடு, அங்கே ஒரு பேய், அந்த மாதிரி தான் மூவ் ஆகும். நம்ம படத்தோட கதாநாயகி ஒரு வித்தியாசமான ஒரு ஸ்டோரில் போய்ட்டு ஒரு அழகான ஒரு பெட்டி, இதை நம்ம வீட்டில் வச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அதை வாங்கி கொண்டாந்து வீட்டில் வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க அந்த வீட்டில் வந்து அந்த பெட்டியை திறக்கும்போது அந்த வீட்டில் நடக்கிற சில அமானுஷ்ய விஷயங்களை பற்றி தான் கதை மூவ் ஆகும். இந்த படமும் கண்டிப்பாக தரமாக இருக்கும். கிளைமேக்ஸில் ஒரு ட்விஸ்ட்டோடு முடிச்சிருப்பாங்க. படம் கண்டிப்பாக நல்லாயிருக்கு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த படங்களை பற்றி அடுத்தடுத்த பார்ட்டில் பார்ப்போம்.